வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். 25க்கும் மேற்பட்ட கிராமங்களில் கண்காணிப்பு கேமராக்கள், மக்களின் பாதுகாப்பின் முன்னோடி அதிமுக மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சிவினோத் என அனைத்து தரப்பினரும் புகழாரம். நீலகிரி மாவட்டத்தில் பொதுமக்களின் பாதுகாப்பை முதன்மையாக கொண்டு தும்மனட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி, தும்மனட்டி பஜார், கச்சேரி, கப்பச்சி, குந்தச்சப்பை, நஞ்சநாடு, தங்காடு, கடநாடு, கல்லக்கொரை, கெந்தொரை உள்ளிட்ட 25க்கும் மேற்பட்ட கிராமங்களில் ரூ.50,000 முதல் 2 லட்சம் மதிப்பிலான 4 கண்காணிப்பு கேமராக்கள், 6 கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் 10 கண்காணிப்பு கேமராக்கள் கொண்ட அமைப்புகளை கொண்டு கண்காணிப்பு கேமராக்களை தனது சொந்த செலவில் நிறுவி வழங்கிய முன்னோடி அரசியல்வாதி அதிமுக மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சிவினோத் என்பது அனைவராலும் பிரமிப்புடன் பேசப்படும் செய்தியாக தற்போது உள்ளது. சிறப்பான கட்சி பணிகளுடன் இணைந்து மக்களின் உயிர் மற்றும் உடைமைகள் பாதுகாப்பு என்பதில் தீவிர கவனம் செலுத்தி வரும் கப்பச்சிவினோத் இந்த கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் குற்றச்செயல்கள் தடுப்பு, அவசர நேரங்களில் உடனடி நடவடிக்கை, பொதுமக்களின் பாதுகாப்பு உணர்வு ஆகியவற்றை உறுதி செய்யப்படுவதை நடைமுறையில் நிரூபித்து வருகிறார். பாதுகாப்பு பணிகளுடன் மட்டுமின்றி இளைஞர்களின் திறமைகளை வளர்க்கும் நோக்கில் விளையாட்டுப் போட்டிகளை ஊக்குவித்து விளையாட்டு வீரர்களுக்கு நிதி உதவிகள், பரிசுத் தொகைகள் மற்றும் விளையாட்டு உபகரணங்களை அதிக அளவில் வழங்கி வருவதும் இவரது மக்கள் நலப்பணிகளில் முக்கிய இடம் பெறுகிறது. இதன் மூலம் பல இளைஞர்கள் மாவட்டம் மற்றும் மாநில அளவிலான போட்டிகளில் பங்கேற்கும் நல்வாய்ப்பை பெற்று வருகின்றனர். மேலும் மருத்துவ உதவிகள், கல்வி உதவித்தொகை, ஏழை மக்களுக்கான அவசர நிதி உதவிகள் என பல்வேறு சமூக நல திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி தான் ஒரு மக்கள் நலனுக்காக முழுமையாக அர்ப்பணிக்கப்பட்ட அரசியல்வாதி என்பதை அதிமுக மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சிவினோத் தொடர்ந்து நிரூபித்து வருகிறார். தொடர்ச்சியான இந்த மக்கள் நலப்பணிகள் மூலம் அரசியல் பணியிலும் சமூக பணிகளிலும் முன்னணியில் திகழ்ந்து மக்களின் மனதில் நிறைந்த தலைவராக அதிமுக மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சிவினோத் திகழ்ந்து வருகிறார் என பொதுமக்கள் அனைத்து தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர்.
இப்போ நம்ம ஊர்ல வந்துட்டு சிசிடிவி கேமரா வந்துட்டு பொருத்திருக்காங்க. இதனால மக்களுக்கு எவ்வளவு பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆமாங்க. இல்லை, இப்போ முதல் சிசிடிவி கேமரா வந்து இல்லாமல் இருக்கும்போது எல்லாம் வந்து என்ன நடக்குன்னு சொல்லி இப்போ நமக்கு தெரியாது. இப்போ வந்து போகிறவங்க வர்றவங்க யார் வராங்கன்னு சொல்லி அந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்குது.
ம்.
சிசிடிவி கேமரா வச்சதுனால இந்த விவசாய திருட்டு பொருள் எல்லாம் வருது.
ம்.
அதனால வந்து முதல்ல என்னன்னு தெரியாது. நல்லா இங்கே சிசிடிவி கேமரா பார்த்து பிடிச்சிருவோம். மோட்டார் பம்ப் செட்டெல்லாம் திருடிட்டு போவாங்க. முதல்ல எல்லாம் அப்படி போனது தெரியாது. இப்போ வந்து நம்ம அதை பார்த்துக்கிறோம்.
இந்த கேமரா வந்ததுக்கப்புறம் அதாவது நைட்டில் எந்தெந்த லாரி வருது, எந்தெந்த பைக் வருது, யார் வர்றாங்கிறது இந்த கேமரா எங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருது.
ம். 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 இதனால
போலீஸ் வந்து உங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை வச்சு ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிச்சு தராங்க.
ம். ஓ.
பாதுகாப்புக்கு இங்கே கேமரா இருந்ததுனால, ஓ, இந்த நேரத்துக்கு இந்த நேரத்துக்கு வருது.
ம். ம்.
கரடி கூட பக்கத்து கடைக்கு வந்தது.
ஆ.
பக்கத்து கடையில எல்லாம் கரடி எல்லாம் வந்தது, கதவெல்லாம் உடச்சிருக்கு.
ஆ. ம்.
அந்த கேமரா மூலியமா சொன்னாங்க.
ஆ.
அது நல்லா பெனிஃபிட்டாக இருக்குது.
செஞ்சது யாரு? சிசிடிவி கேமரா போட்டது யாரு?
யார்? வினோத்.
வினோத்.
வினோத் கப்பச்சி வினோத்.
ஓகே.
நம்மளுக்கு அவர் வந்து நம்ம அரசியல் அப்பாற்பட்டாலும் கூட அவர் நல்லவர், நல்லா போட்டார்.
ம். ஓகே.
அவர் அரசியலில் இருந்தாலும் கூட இல்லாத கூட அவர் நல்லா பண்ணுறாரு.
ஆ.
அந்த கிராமத்துக்கே 11 இருக்குது, 11 கிராமத்துக்கே வினோத் சார்.
ஆ. ம்.